அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னக லஅலா குலுகின் அஸீம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் லா யர்ஹம் வலா யுர்ஹம். என் பெயர் ஆரிஃப். நான் மதரஸா நூரியாவின் படிக்கின்றேன். நான் இப்பொழுது உங்கள் முன்னால் பேச இருக்கும் தலைப்பு மாநபி காட்டிய மனிதநேயம். இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தென்று எத்தனையோ விஷயங்களை பின்பற்றி வருகின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையான மனிதநேயத்தை இன்று நாம் தவற விடுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தோடு வாழ சொல்லிக் கொடுத்து மட்டுமல்லாமல் அதன்படி வாழ்ந்தும் காட்டுகிறார்கள். அவர் மாற்று மதத்தவராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, அவரிடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தோடு நடந்து கொண்டார்கள். ஒரு தடவை சஹாபாக்கள் எல்லாம் யமாமா நாட்டிற்கு சென்று அங்க இருக்கக்கூடிய அரசரான சுமாமாவை அவர்களை கைது செய்து கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்களுடைய கயிற்றை இலகுவாக கட்டுங்கள். அவர்களுக்கு நீங்கள் எந்த உணவை உண்கிறீர்களோ அதே உணவை அவருக்கும் தாங்கள். இன்னும் அவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் மாற்று மதத்தவர் என்று கூட பார்க்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தோடு நடந்து கொண்டது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாகவும் இருந்தது. அதே போல் தம் எதிரியாக இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித நேயத்தோடு நடந்து கொண்டார்கள். இஸ்லாம் பரவிய பிற்காலத்தில் வஹ்ஷி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்றார்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், அசதுல்லாஹி அசத் ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சிங்கம் என புகழ்பெற்ற சஹாபியான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர். தான் செய்த தவறு என்று உணர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மன்னிப்பு மன்னிப்பு கேட்க நிற்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை என்னுடைய எதிரி என்ற காரணத்தினால் அவரை பழி வாங்கவில்லை, அவரையும் மன்னித்து விட்டார்கள் என்றால் எதிரிடம் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதநேயத்தோடு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். நபியுடைய சுன்னத்துகளை பின்பற்றுகிறோம் என கூறிவிட்டு இந்த விஷயத்தை முழுமையாக விட்டு விடுகின்றோம். நாம் வீட்டில் வைக்கக்கூடிய குழம்பின் வாடை கூட பக்கத்து வீட்டிற்கு சென்றுவிடக் கூடாது என்பதாக நினைக்கின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ தான் எப்பொழுது உணவை சமைத்தாலும் தன் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு கொடுத்துதான் உண்பார்கள். இதை வரலாற்றே காண்கின்றோம். ஆக இந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் பக்கத்து வீட்டாருடன் மனிதநேயத்தோடு நடந்து கொண்டார்கள். இதைதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம், நான் உன்னை உயர்ந்த நற்பண்புடையவராக படைத்திருக்கின்றோம். ஆகவே நாம் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதோடு இந்த மனிதநேயத்தை பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.